சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தில் பார்க்க இருப்பது வலை வீசிய படலம். வலை வீசிய படலம் இறைவனான சொக்கநாதர் சுறாமீனாக திரிந்த திரு நந்தி தேவரை வலை வீசி பிடித்து மீனவ பெண்ணான உமை அம்மையை மணந்ததை பற்றி குறிப்பிடுகிறது. சொக்கநாதரிடம் அன்பு கொண்டிருந்த மீனவ தலைவனின் விருப்பத்தை நிறைவேற்றியும் கவனச்சிதறலாக இருந்த உமை அம்மை திருநந்தி தேவருக்கு தண்டனை அளிக்கவும் இத்திருவிளையாடல் நிகழ்த்தப்பட்டதாக கூறப்படுகிறது. உமை அம்மையின் கவனக்குறைவு, விநாயகர் முருகப்பெருமானின் செயல்கள், நந்தி தேவரும் உமை அம்மையும் சாபம் பெற்றது, மீனவ தலைவனின் வேண்டுகோள் நிறைவேற்றப்பட்டது, உமை அம்மைக்கும் நந்தி தேவருக்கும் சாபம் நீங்கியது ஆகியவற்றை பற்றி இப்படலம் விரிவாக கூறப்பட்டுள்ளது. வலைவீசிய படலம் திருவிளையாடல் புராணத்தின் ஆலவாய் கண்ட காண்டத்தின் ஐம்பத்தி ஏழாவது படலமாக அமைந்துள்ளது. இனி நாம் அப்படலத்தை விரிவாக பார்க்கலாம். ஒரு சமயம் கைலாயத்தில் சிவபெருமான் உமை அம்மைக்கு வேதத்தின் உட்பொருளை விவரித்து கொண்டிருந்தார். இறைவனாரின் பாடத்தை கவனிக்காமல் உமை அம்மை கவனக்குறைவாக இருந்தார். இதனை அறிந்ததும் சிவபெருமான் கோபம் கொண்டு, உமையே, நான் சொல்லிக் கொண்டிருக்கும் வேதத்தினை தெரிந்து கொள்ள ஆர்வமின்றி கவனக்குறைவாக இருந்ததால் நீ படிப்பறிவு இல்லாத மீனவ பெண்ணாக பிறக்க கடவாய் என்று சாபமிட்டார். இதனை கேட்டதும், ஐயனே, தாங்கள் என்னுடைய பிழையை பொறுத்தருள வேண்டும், சாபத்திலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என வேண்டினாள் உமையம்மை. இறைவனாரும் என்னுடைய பக்தனான மீனவ தலைவனின் விருப்பத்தை நிறைவேற்ற இத்திருவிளையாடலை நாம் நிகழ்த்தினோம். இறுதியில் உன்னை வந்து யாம் மணம் செய்து கொள்வோம், அஞ்சற்க என்று திருவாய் மலர்ந்தருளினார். உமை அம்மையின் சாபத்தினை அறிந்த கணபதியும் கந்தனும் கைலாயத்திற்கு விரைந்தனர். நந்திதேவர் தடுத்தும் இருவரும் கேளாது சிவபெருமானை கண்டு அங்கிருந்த வேத நூல்களை தூக்கி கடலில் வீசினர். இதனை கண்டதும் இறைவனார் நந்திதேவரிடம், நீ கணபதியையும் கந்தனையும் முறையாக தடுக்காமல் கைலாயத்திற்குள் அனுமதித்ததால் சுறாமீனாக மாறி கடலில் திரிவார் என்று சாபம் அளித்தார். இதனை கேட்டதும் நந்திதேவர், ஐயனே, உங்களையும் கைலாயத்தையும் பிரிந்து என்னால் இருக்க இயலாது, தயவு கூர்ந்து என்னை காப்பாற்றியருளுங்கள் என்றார். இறைவனாரும் நந்திதேவரிடம், மீனவ பெண்ணான உமை அம்மையை திருமணம் செய்ய யாம் வரும்பொழுது உன்னுடைய சாபமும் நீங்கும் என்று அருளினார். பிள்ளைகள் ஆயினும் வேதங்களையே எடுத்தெறிந்த அவர்கள் மீது சிவன் கோபம் கொண்டார். விநாயகரை யாராலும் சபிக்க முடியாது. அப்படி சாபம் கொடுத்தால் சாபம் கொடுத்தவரையே அது வந்தடையும். எனவே விநாயகர் மீதான தன் கோபம் முழுவதையும் முருகனிடம் காட்டினார். முருகா, தந்தையை மதிக்காத தனையனே, நீ பூலோகத்தில் உள்ள திரு ஆலவாய் என்னும் நகரில் இருக்கும் வணிகர் குலத்தில் பிறப்பாய். உனக்கு ருத்ரசர்மன் என்று பெயரிடுவார்கள். அந்த பெற்றோர் உனக்கு பேச்சு வராது என்று சாபம் கொடுத்தார்.
மேலும் முருகனிடம், எப்பொழுது போற்றுதற்குரிய பாக்களை கேட்டு நீ கண்ணீர் வடிக்கின்றாயோ அப்பொழுது உன் சாபம் நீங்கி என்னிடம் வருவாய் என்றார். அதனாலேயே தான் தனபதி என்ற வணிகன் மகனாய் பிறந்து புலவர் வழக்கை தீர்த்து வைத்தார். இதை நாம் ஐம்பத்தி ஐந்தாம் திருவிளையாடலில் பார்த்தோம். இறைவனின் சாபப்படி உமையம்மை மதுரைக்கு கீழ்த்திசையில் இருந்த பாக்கம் என்னும் ஊர் மீனவ ஊரில் புன்னை மரத்திற்கு அடியில் குழந்தையாக கடந்து அழுதார். அம்மையின் அழுகுரல் குழந்தை பாக்கியம் இல்லாத மீனவ தலைவனின் காதில் விழுந்தது. மீனவ தலைவன் அழுகுரலின் திசையில் சென்று குழந்தையை பார்த்ததும், இக்குழந்தை எனக்கு சொக்கநாதர் தந்த பரிசு என்று எண்ணி குழந்தையை எடுத்துக்கொண்டு தன்னுடைய மனைவியிடம் கொடுத்து வளர்த்து வந்தான். நந்தி தேவரும் சுறாமீனாக பிறந்து கடலில் வீசி எறியப்பட்ட வேதங்களை மீட்டு இறைவனாரிடம் தந்துவிட்டு மீண்டும் கடலில் திரிந்து கொண்டிருந்தார். அம்மையும் நாளடைவில் திருமண பருவத்தை எட்டி குமரி பெண்ணானாள். கடலில் இருந்த சுறாவானது அங்கு மீன்பிடிக்க வரும் மீனவர்களின் வலையை கிழித்து படகுகளை கவிழ்த்து தொந்தரவு செய்து வந்தது. நாளுக்கு நாள் சுறாவின் தொந்தரவு அதிகமாகவே மீனவ தலைவன் சுறாவினை அடக்கும் வீரனுக்கு தன்னுடைய பெண்ணை திருமணம் செய்து வருவதாக முரசு அறிவித்தான். தங்களுடைய உயிருக்கு பயந்து யாரும் சுறாமீனை அடக்க முன்வரவில்லை. இந்நிலையில் இறைவனார் அழகான மீனவ இளைஞனாக தோன்றினார். மீனவ தலைவன் முன் சென்று, ஐயா, நான் வலை வீசி மீன் பிடிப்பதில் வல்லவன். என்னுடைய ஊர் மதுரையாகும். நான் சுறாவினை அடக்கி தங்களுடைய மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றார். இதனை கேட்டதும் மீனவ தலைவன், தம்பி, நீங்கள் கூறுவது போல அது ஒன்றும் சாதாரண மீன் இல்லை. பல பேருடைய வலைகளை கிழித்தும் படகுகளை கவிழ்த்தும் உள்ளது. ஆதலால் அதனை பிடிப்பது அத்தனை சுலபமில்லை என்றார். இதனை கேட்ட இறைவன், அது என்னுடைய பிரச்சனை. நீங்கள் வாக்களித்தபடி சுறாமீனை வெட்டி கொண்டால் உங்களுடைய மக பெண்ணை எனக்கு திருமணம் செய்து வாருங்கள் தாருங்கள் என்று கூறி சுறாமீனை பிடிக்கச் சென்றார். இறைவனார் தன்னுடைய உடலினை திருக்கி வலையை வீசி சுறாமீனை பிடித்தார். பின்னர் கரைக்கு அதனை இழுத்து வந்து மீனவ தலைவனிடம் காண்பித்தார். மீனவ தலைவனும் ஒப்பந்தம் செய்தபடி தன்னுடைய பெண்ணை மீனவனான இறைவனாருக்கு திருமணம் செய்து வித்தார். பின்னர் மணமக்கள் பார்வதி பரமேஸ்வரராக மீனவர்களுக்கு காட்சியளித்தனர். சுறாமீனாக இருந்த நந்திதேவரும் சுயரூபம் பெற்று கைலாசத்தை அடைந்தார். மேலும் மீனவர் தலைவனுக்கும் அவன் மனைவிக்கும் மோட்சத்தை கொடுத்து விமானத்தில் கைலைக்கு அனுப்பிவிட்டு தானும் தன் தேவியுடன் உத்தரகோசமங்கை என்னும் தலமடைந்து தேவியின் வேண்டுகோளுக்கு இணங்கி தேவிக்கும் மற்ற அன்பர்களுக்கும் வேதத்தின் பொருளை விரிவாக எடுத்துரைத்தார். ஈசன் வலைவீசி மீன்பிடித்த இந்த ஐம்பத்தி ஏழாம் திருவிளையாடலை அனுதினமும் பக்தியுடன் படிப்பவரும் கேட்பவரும் பதினாறு பேர்களும் அஷ்டபோக பாக்கியங்களும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்ந்து மறுமையில் சொர்க்க போகம் அனுபவிப்பர் என்பது நிச்சயம்.
இப் மேலும் இப்படலம் கூறும் கருத்து என்னவென்றால், நாம் செய்யும் செயலில் கவனக்குறைவாக இருந்தால் அது துன்பத்தை விளைவிக்கும் என்பதே வலை வீசிய படலம் கூறும் கருத்தும் ஆகும். இனி அடுத்த படலம் வாதவூர் அடிகளுக்கு உபதேசித்த படலம். திருச்சிற்றம்பலம்.